பெரிய அண்டா, வெள்ளை புல்லட்டு. ஆத்தி இவன்ல பிடிச்சிருக்கான், மாட்டை விடவே மாட்டானே. அழகுடா அழகுடா, சூப்பர். விட்றா தம்பி, அருமைப்படி. ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்டுறாதீங்க. ரெண்டு சுத்தி சுத்திட்டீங்க, விட்டுறாதீங்க நண்பா. மாடு பிடி மாடு வாடா, மாடு வெட்டி.
அடுத்த எத்தனை நம்பரு? ஏய், 19 நம்பர் யாரியா? 19 யாரு? நீனா வந்துரு. அப்புறம் புடிச்சானா வெளியே தூக்கி போட்டா. 19 நம்பர் நீனா வந்துரு. வர்ற மாடு ஆவரங்காடு அக்னி பிரதர்ஸ் நினைவாக ராஜா மருது சார்பாக முனிச்சாலை இன்ஜினியர் அன்பு ஆனந்த் மாடியா. புடிச்சு பார், ஒரு பெரிய அண்டா.
Hello
hello
hello hello.
மாடு வெற்றி பெற்றதுயா.